அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் பிசிக்கு உண்டான NOTIFICATION எப்போ ரிலீஸ் பண்ணுவான்றதை பற்றின டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த பதிவில் 2025 பிசிக்கு உண்டான NOTIFICATION எப்போ ரிலீஸ் ஆகுன்றதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ணக்கூடிய தகவல் நம்மளாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண கிடையாது. ப்ரீவியஸ் இயர் ப்ராசஸ் வந்து எப்படி நடந்திருக்கு, முந்தைய ஆண்டு வந்து எக்ஸாம் எந்த மாதிரி நடந்திருக்கு, அதுக்கு உண்டான டேட்ஸை வந்து மென்ஷன் பண்ணியும், அதே போல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க கொடுத்த தகவல் என்னன்றதை பற்றியும் டீட்டெயிலாக வச்சு தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கான NOTIFICATION எப்போ வரும், எக்ஸாம் டேட் வந்து எப்போ வரும், வேக்கன்சி எவ்வளோ வரும்ன்றதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பார்க்கக்கூடியது notification, exam date, so vacancy, அதே போல் ஏஜ் லிமிட்டு. ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், சாரி எவ்வளோ வந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஏஜ் லிமிட் பொறுத்தவரையும் 2025 எஸ்ஐக்கு உண்டான NOTIFICATION, எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1299 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பேக்லாக் எஸ்சிஎஸ்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 53, ஏறக்குறைய 1352 வேகன்சி வந்து எஸ்ஐக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏஆர் மற்றும் டிஎஸ்பிக்கு மட்டும் தான், தாலுக் எஸ்ஐக்கு மட்டும் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த வருஷத்தோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 2025 இந்த வருஷத்தை கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இருக்க போகுதுன்றது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா எஸ்ஐக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ பிசிக்கும் அதை தான் கொடுத்துருக்க போகிறாங்க. ஸோ நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது ப்ரீவியஸ் இயர் நடந்த ப்ராசஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 2023 ஆகஸ்ட் 8ஆம் தேதி NOTIFICATION ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி. அதே போல் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோசிங் டேட் வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10. நீங்கள் ஆன்லைன் அதாவது NOTIFICATION வந்ததுலேருந்து எக்ஸாம் டேட் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 3 to 4 month வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு உண்டான டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே போல் வேக்கன்சி கேட்குறீங்க. ஸோ வேக்கன்சி 8 to ஒரு 10K வருவதற்கான வாய்ப்பு இருக்குது நமக்கு தெரிஞ்ச தகவல். ஏன்னா வந்து 2024 NOTIFICATION வர கிடையாது, 2025 இந்த வருஷம் தான் NOTIFICATION வரப்போகுது. ஓகேவா? ஸோ 2026 எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த இயர் NOTIFICATION ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஓகேவா? ஸோ மெயினாக நீங்கள் கேட்ட தகவல் வந்து 2025 பிசிக்கு உண்டான NOTIFICATION எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஏப்ரல் மந்த் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ ஏப்ரல் மந்த்து 30ஆம் தேதி வந்து காவல்துறை மானிய கோரிக்கையில் கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் தான் வந்து காவல்துறையோட தலைவர். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, ஸோ அதே போல் காவல்துறைக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்க, என்னென்ன விஷயத்தை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்கன்றதை எல்லாமே இந்த ஏப்ரல் இந்த மந்தோட பட்ஜெட் எண்டுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் சொல்லிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் உங்களுக்கு மே மந்த், ஓகேங்களா, ஜியோ பாஸ் உடனே மே ஆர் ஜூன், சரிங்களா, ஜூன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பிசிக்கு உண்டான NOTIFICATION கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் NOTIFICATION ரிலீஸ் ஆகிற வரையும் தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ உங்ககிட்ட புக்ஸ் இல்லைன்னும் போது இன்னும் ஓரிரு நாட்களில் காக்கி வேட்டை புத்தகங்களுக்கு உண்டான ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதை பற்றின அப்டேட் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களோட ஃபஸ்ட் டவுட் வந்து NOTIFICATION எப்போ வரும்ன்றதை கிளாரிஃபை பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த மந்த் எண்டுக்குள்ளே எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றத தமிழக பட்ஜெட்டில் வந்து சொல்லிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் டேட் வந்து எப்போ இருக்கும்? 2023ஓட ப்ராசஸ் நீங்கள் பார்க்கும்போது 3 to 4 month வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 3லேருந்து 4 மாதம் படிக்கிறதுக்கான டைம், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எக்ஸாம் டேட் இருக்கும்போது உங்களுக்கு ஜூன் மந்த் வந்தால் ஏறக்குறைய உங்களுக்கு செப்டம்பர் அக்டோபரில் உங்களுக்கு எக்ஸாம் நடந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன்றதுனால இந்த ப்ராசஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ வேக்கன்சி வந்து ஏறக்குறைய இதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியே வந்து தமிழக இதில் வந்து பார்த்திங்கன்னா 6688 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் கிடையாது. 2024 நோட்டிஃபிகேஷன் கிடையாது, 2026லையும் நோட்டிஃபிகேஷன் கிடையாது. ஓகேங்களா? இந்த வருஷம் 2025 தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த 3 இயரோட வேக்கன்சியை சேர்த்து ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு 8000 to ஒரு 10,000 வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு 2026க்கு மேலே, சாரி 2026 நோட்டிஃபிகேஷன் வரும்ன்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து இந்த இயரை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டீட்டெயிலாக வேறு ஒரு பதிவில் எக்ஸாமுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி என்னன்றதை டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஏஜ் லிமிட் நிறைய பேர் கேட்குறீங்க. 2025 இந்த வருஷத்தோட ஏஜ் லிமிட் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷன்லேயே அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது 2024க்கு உண்டான, சாரி 2025 இந்த வருஷத்தோட ஏஜ் லிமிட் தான் வரும். ஓகேவா? ஸோ உங்களோட டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.